அவர்களெல்லாம் குடிக்கின்ற காட்சிகளை பார்த்தோம். ஏன் இங்கே திருப்பூர் பகுதியில் பதினாலு பதினைந்து வயது குழந்தைகள், பெண்கள் குடித்துக் கொண்டிருக்கின்ற காட்சியெல்லாம் நாம் வாட்ஸ்அப்பில் பார்த்தோம். இந்த காட்சிகள் ஏதோ பீகாரோ ஜார்க்கண்டோ நடந்தது கிடையாது, தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்த தலைமுறை ஒன்று இல்லாமல் போய்விடும். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் முதல் முதலாக மது அருந்துகின்ற வயது நாற்பது வயதாக இருந்தது. பிறகு அது முப்பதாக குறைந்தது. நான் சொல்வது சராசரி மது அருந்துகின்ற வயது. பிறகு இருபத்தைந்து, பத்தொன்பது, பதினைந்து, இன்று பதிமூன்று வயது. சராசரி மது அருந்துகின்ற வயது பதிமூன்று வயது. பதிமூன்று வயது என்றால் குழந்தைகள். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கிராமத்துக்கு சென்றால் அந்த கிராமத்திலே ஓ இந்த வீடு இந்த வீடு ரெண்டு வீடு தான் குடிக்கிற வீடுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கிராமத்துக்கு சொன்னீங்கன்னா மொத்தத்துல ஒரு மூணு வீடு சொல்லுவாங்க. இந்த வீடு தான் குடிக்காத வீடுங்க, மற்ற வீடு எல்லாம் குடிக்கிற வீடுங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாற்றம் திமுக அண்ணா திமுகவில் வந்திருக்கிறது. இவ்வளோ உணர்வு பூர்வமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மதுவை எதிர்த்து, சசி பெருமாள் அவருடைய மரணம், வழக்குகள் எல்லாம் போட்டும் ஒரு பெண் முதலமைச்சர் மதுவை என்னால் ஒழிக்க முடியாது என்று அறிவிக்கின்றார். மது அரசாங்கம் தான் விற்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதை இல்லை என்றால் கள்ளச்சாராயம் பெருகிடும் என்று சொல்கின்றார். ஆக AIADMK அமைச்சர் Natham Viswanathan மதுவை, அதாவது மதுவிலக்கு கொண்டு வந்தால் கள்ளச்சாராயம் வந்துவிடும் என்று ஒரு அமைச்சர் சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சாராயம் சாராயம் தான், அதுல நல்ல சாராயம் கள்ள சாராயம் எதுவும் கிடையாது. அரசு விற்கிறது நல்ல சாராயமா? அதுவும் சாராயம்தான். கள்ள சாராயம் அதுவும் சாராயம்தான். ரெண்டுமே சாராயம், ரெண்டுமே ஒழிக்கணும். போன வருஷம் கள்ள சாராயத்துல தமிழ்நாட்டில் இறந்தவர்கள் இருபது பேர். ஆனால் அரசு விற்கிற சாராயத்தில் இறந்தவர்கள் ரெண்டு லட்சம் பேர். அப்போ இவர் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
கள்ளச்சாராயம் தடுப்பதற்கு எவ்வளோ வகைகள், வழிவகைகள் இருக்கு. கள்ளச்சாராயம் எப்படி தடுக்கலாம்? ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் ஒன்று. இப்போ நம்ம நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கு. இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை இந்தியாவுக்கே கொண்டு வந்தோன்னு இந்த Anbumani Ramadoss அறிமுகப்படுத்திருக்கார். இந்தியாவுக்கு நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் தயவுசெய்து விசில் அடிக்காது, விசில் அடிக்காதீங்க. எனக்கு மன்னிக்கணும், தொண்டை கொஞ்சம் சரியில்லை, பேசி வலி, தொண்டை வலி. அது மட்டும் இல்லை, இந்த இந்த நிகழ்ச்சி தாமதமாக தொடங்குவதற்கு மன்னிக்க வேண்டும். நான் சென்னையிலிருந்து வந்தேன், வருவது கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, அதுக்கு மன்னிக்க வேண்டும். ரெண்டு நாளாக காய்ச்சல், தொண்டை வலி எல்லாம் அது பொறு அதனாலும் உங்களை சந்திக்கணும். அதுவும் திருப்பூரே எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி இது. நல்ல மக்கள், நல்ல பாசமுள்ள மக்கள், நல்ல உழைப்பாளிகள், எல்லாம் நல்ல உழைக்கிற மக்கள்.